ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இதை பண்ணுங்க, அதுக்கு உண்டான இதையும் சொல்றாரு. அவர் சொல்றது வந்து கரெக்டா இருக்கு, எனக்கு எனக்கு கரெக்டா இருக்கு ரொம்ப. இப்போ இன்னைக்கு நான் அந்த யூடியூப் இதுல பார்த்ததுனால எனக்கு இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் நாள். உங்கள் புத்திக்கூர்மையை இன்று உபயோகப்படுத்தினால் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். நேர்மறையான சிந்தனைகளில் கவனம் செலுத்துவது மிக முக்கியம். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆனால் அவற்றை ஏற்றுக்கொள்வதற்கு முன் முழுமையாக பரிசீலியுங்கள். தொழில் மற்றும் வேலை. பணியிடத்தில் இன்று உங்களுக்கு சில ஆச்சரியங்கள் காத்திருக்கலாம். புதிய பொறுப்புகள் வரலாம். உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் முயற்சிகளை கவனித்து பாராட்ட வாய்ப்பு உள்ளது. தொழில் முனைவாளர்கள் புதிய கூட்டாளிகளுடன் தொடர்பு கொள்ளலாம். சிரமமான காரியங்கள் இன்று முழுமையாக முடிந்துவிட வாய்ப்பு உள்ளது. உங்கள் திறமைகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். குடும்ப உறவுகள். இன்று குடும்பத்தினர் சில உத்வேகமான செய்திகளை பகிர்ந்து கொள்ளலாம். தந்தை, தாயார் போன்ற பெரியவர்களுடன் உறவு மேம்படும். சில புதிய குடும்ப நிகழ்வுகளில் பங்கேற்க வேண்டிய வாய்ப்பு ஏற்படலாம். நீண்ட நாட்களாக காணாத நண்பர்களுடன் தொடர்பு கொள்ளும் சந்தர்ப்பம் கிடைக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு இன்று மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுக்கும். நிதி நிலை. நிதி நிலை முன்னேற்றமாக இருக்கும். இன்று ஒரு முக்கியமான முதலீட்டு திட்டம் வெற்றிகரமாக நடக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் செலவுகளை கணக்கோடு வைத்தால் சிக்கல்களுக்கு இடமில்லை. உங்கள் எதிர்கால நிதி திட்டங்களை வலுப்படுத்த நல்ல நாள். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மன அழுத்தம் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளவும். சரியான உடற்பயிற்சி, தியானம் போன்றவற்றில் ஈடுபட்டால் மன உற்சாகம் அதிகரிக்கும். பஞ்சாங்க விவரங்கள். திதி துவிதியை பிற்பகல் ஒன்பது மணி ஐம்பத்திரண்டு நிமிடம் வரை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூரம் பிற்பகல் பதினொரு மணி ஒன்பது நிமிடம் வரை, பின்னர் உத்திரம். யோகம் அதிகண்டம் முற்பகல் ஏழு மணி இருபது நிமிடம் வரை, பின்னர் சுகர்மம். கரணம் சைத்துளை முற்பகல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை, பின்னர் கரசை பிற்பகல் ஒன்பது மணி ஐம்பத்திரண்டு நிமிடம் வரை, பின்னர் வனசை. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி ஐம்பத்தாறு நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளதால் முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். வெல்லம் கொண்டு செல்லுவது பரிகாரம்.